இன்று ஒரு முக்கியமான செய்தி. இதுவரை யூடியூப்பில் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சி சொல்கிறேன். அதாவது எந்த நேரம் பார்த்தாலும் ஒரு சிலர் என்ன செய்வாங்க, இந்த கையை அப்படி வாயில் வச்சுக்கிட்டு நெகத்தை ஒரு பிட்டு கூட சதை அளவுக்கு ரத்தம் வர்ற அளவுக்கு கடிச்சி துப்பிக்கிட்டே இருப்பாங்க. அதை வந்து அது ஒரு நோய் மாதிரி. இத்தனை கூட அவங்க பாருங்கள், நெகம் ரத்தம் வர்ற அளவுக்கு உட்காந்துக்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கடித்து துப்பிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தான் நானும் இருந்தேன். ஏன்னா அந்த நெகத்தில் அழுக்கு தங்குச்சுன்னா நம்ம உடம்புக்குள்ளே போய் ஒரு நோயை உண்டாக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்ட்டு நான் எப்போ பார்த்தாலும் கடிச்சிக்கிட்டே இருப்பேன். அப்போ வந்து ஒரு 80 வயது முதியவர் ஒருத்தர், அப்பா உன்னால் உங்கள் குடும்பம் கஷ்டப்படுது, அதுக்கு என்ன காரணம் தெரியுமா அப்படின்னு கேட்டார். எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. என்னங்கய்யா அப்படி சொல்கிறீங்க, என்னால் எங்கள் குடும்பம் எப்படியா கஷ்டப்படுது, நான் என்னையா பண்ணேன் அப்படின்னு கொஞ்சம் கோபமாக கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், அதாவது ஒரு மந்திரவாதி வந்து சுடுகாட்டில் போய் உட்காந்து ஒரு குடும்பத்துக்கு செய்வனை வச்சா, ஒரு பிணம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது, நல்லா கவனமாக கேளுங்க, ஒரு பிணம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த பிணத்துக்கிட்ட உட்காந்து ஒரு குடும்பத்துக்கு செய்வனை வச்சா என்ன பலனோ அதே பலன் இந்த நெகத்தை கடித்து கீழே துப்புறது அப்படின்னார். எனக்கு கரண்டில் சாக்கடிச்ச மாதிரி இருந்துச்சு. என்ன இப்படி சொல்கிறீ அப்படின்னு கேட்டது. ஆமாப்பா, இத்தினூண்டு நகம், அதாவது உங்கள் வீட்டில் இத்தினூண்டு நகத்தை நீ கடித்து துப்புனி போட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் நீ செய்வனை செய்கிறதுக்கு சமம். அதாவது சுடுகாட்டில் போய் செய்வனை வச்சா என்ன பலனோ அதே பலன் இந்த நெகத்தை கடித்து துப்பி போடுறது அப்படின்னு சொன்னார். என்னால் நம்ப முடியல. என்னப்போ இந்த காலத்தில் போய் இதெல்லாம் போய் இப்படி சொன்னால் எப்படி இப்போ இதுலையா எதுலையோ போகாத இது இந்த நெகத்துலையா வந்து போகுது அப்படின்னு கொஞ்சம் இதாக சொன்னேன். அப்போ ஒரு எத்தனையோ இதில் கொஞ்சம் அதெல்லாம் சொன்னால் நம்பவே மாட்டேன். ஒவ்வொரு உதாரணமாக சொன்னார். அதுக்கு தான் இதுலேயும் அந்த காலத்துலேயே சொல்லியிருக்காங்களாம், இரவில் நகம் கடிக்கக்கூடாது அப்படின்ட்டு. அப்போ எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன ரீசன் அப்படின்ட்டு ஒரு சில விளக்கங்கள் சொல்லும்போது நகத்துக்கு அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்தது இருக்கான். அப்போ நான் மட்டும் இல்லை, இந்த யூடியூப்பில் உள்ளவங்க யாராவது சொல்லியிருந்தால் நீங்கள் அவங்களையும் கேட்டுக்கிறீங்க. இது என்ன ரீசனுக்காக இவர் சொன்ன விளக்கம் வேறு. அதாவது இந்த மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள் வந்து செய்வனைக்கு இதெல்லாம் பயன்படுத்துவாங்க, ஒரு சட்டையில் உள்ள பிட்டானை கூட பயன்படுத்துவாங்க அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ சொன்னார். ஆனால் இந்த நெகம் வந்து ஒரு குடும்பத்துக்கு செய்வனை செய்கிறதுக்கு சமம், அதனால் யாரும் நெகம் கடிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார். இது உண்மையா பொய்யான்னு நீங்கள் ஏற்றுக்கிறீங்களே என்னவோ, நெகத்தை கடிக்கிறத ஒரு கெட்ட பழக்கமாக நினச்சிக்கிட்டு அது துப்பி போட்டால் ஒரு அதனால் ஒரு இது வரும்னு உணர்ந்துக்கிறீங்க. இல்லை கமெண்ட்டில் இதில் வேறு ஏதாவது இந்த ஐயா சொன்னதை விட இதில் ஏதாவது விளக்கங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.